இங்கே பாருங்க, உங்கள் நல்ல பேரை காப்பாற்ற போராடாதீங்க. என்னங்க சொல்கிறீங்க? ஆமாங்க, இந்த உலகத்தில் கெட்ட பேர் வாங்கிறது ரொம்ப ஈஸி, நல்ல பேர் வாங்கிறது ரொம்ப கஷ்டம். அதை விட ரொம்ப கஷ்டம் என்ன தெரியுங்களா? வாங்கின நல்ல பேரை காப்பாற்றுறது. அதனால் நான் உங்களுக்கு சொல்கிற மேலான காரியம் என்னென்னா, உலகம் என்ன சொல்லுமோன்னு வாழாதீங்க, உங்களுக்காக வாழுங்க. ஆண்டவர் உங்களை பிரத்யேகமாக படைத்திருக்கார். இந்த உலகம் உங்கள் பேரை என்ன பண்ணுது என்கிறதுல முக்கியம் இல்லை, என் ஆண்டவர் என் பேரை பெருமைப்படுத்தியிருக்கிறார் என்பது தான் முக்கியம். ஏன்னா ஆண்டவர் சொல்கிறார், உன் பெயரை பெருமைப்படுத்துவேன் என்று சொல்லி. அவர் பார்வைக்கு நாம் நல்லவங்களாக இருந்தால் போதும், அவர் நம்ம பேரை பெருமைப்படுத்தினா போதும். சரிங்களா? இந்த உலகத்தில் நம்ம நல்ல பேரை காப்பாற்ற போராடாதீங்க, வாழ்க்கையை போராட்டமாயிரும். சரிங்களா? <laughs> God bless you or my dear, God bless you.